அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1775வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 2வது மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த காலை மன்னா செய்தி மூலமாய் சந்திக்க கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார், எல்லா தேவைகளையும் சந்திப்பார், உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டார் என்பதை நம்பிக்கையோடு இந்த காலவேளையில கூறிக்கொள்கிறேன். நிச்சயம் அவர் உங்களை உயர்த்த போகிறார். உங்க வாழ்க்கையில துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் அவர் மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை துன்பத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கலாம், வறுமையின் பாதையில் சென்று கொண்டிருக்கலாம், தேவை அதிகமாய் இருக்கிறதே என்ற எண்ணத்தோடு சென்று கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். ஊழிய பாதையில உங்க எல்லையை விஸ்தாரமாக்க போகிறார். நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். அவருடைய பாதுகாப்புக்காக, நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளும்படியாக, அவங்க எல்லாரும் இயேசுவை இன்னும் அறியும்படியாக நாம் ஜெபிப்போம். உங்க குடும்பங்கள்ல சிறு பிள்ளைகள் இருப்பார்கள்னா அவங்க தலை மேல கையை வச்சு ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. அவங்க மேல இருக்கிற தீர்க்க தரிசனம், திட்டங்கள், வாக்கு திட்டங்கள் நிறைவேறும். அந்த பாதையில் கர்த்தர் நடத்துவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28, 29, 30 ஆகிய வசனங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். இங்க இயேசு கிறிஸ்து அழைப்பு கொடுக்கிறார், பொதுவான அழைப்பு. இன்னைக்கு அநேக மக்கள் தான் வீட்டில் நடக்கிற நல்ல காரியத்துக்கு, துக்கமான காரியத்துக்கு அழைப்பு கொடுப்பார்கள். பலர் அதிலே வருவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சற்று வித்தியாசமாய் இங்கே வித்தியாசமான மக்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி. உங்க வாழ்க்கையில பலதரப்பட்ட பாரத்தோடு நீங்க இருக்கீங்களா?
இந்த கடன் பிரச்சனை என்னைக்கு மாறப்போகுது அப்படின்னு சொல்லி கடனின் நிமித்தம் பாரம். அது மாத்திரமல்ல, சரீர பலவீனத்து நிமித்தம் ஒரு பாரம், இந்த வியாதி என்னைக்கு மாறப்போகுதுன்னு சொல்லி. ஒருவேளை எதிர்காலத்துக்காக ஒரு பாரம், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த நன்மைகள்லாம் எப்ப நடக்கும், என் எதிர்காலத்துல எப்படி இருக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பாரம். எனக்கு மிகவும் வறுமை கோட்டு கீழே வாழ்கிறனே, கஷ்டமா இருக்கிறதே, பண நெருக்கடி இருக்கிறதே, இந்த தேவை எப்ப சந்திக்கப்பட போகிறது என்ற சூழ்நிலை வழியாய் நீங்க சென்று கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு கர்த்தர் அழைப்பு கொடுக்கிறார். சில நேரங்கள்ல பலர் எப்படின்னா, நான் ரட்சிக்கப்பட்டு நான் ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன், என் வாழ்க்கையில இன்னும் பாரம் போக மாட்டேங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு 3 காரியம் சொல்லப்பட்டு இருக்கிறது. முதல்ல, நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள் என்று சொல்லி, ரெண்டாவதாக என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், மூன்றாவதாக என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். உங்க வாழ்க்கையில நீங்கள் இயேசுவிட வர வேண்டும். அதோடு நின்று விடக்கூடாது, அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய நுகம் என்பது என்ன கேட்டா அன்பின் நுகம். அவர் எல்லாரிடமும் அன்பு உள்ளவராக இருக்கிறார். எல்லாரும் என்னிடம் எப்ப வரமாட்டாங்கன்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறார். அதற்காகத்தான் கல்வாரி சிலுவையில அவர் தன்னுடைய ஜீவனையே மக்களுடைய பாவத்தை போக்கும்படி பலியானார். அவருடைய அன்பின் நுகத்தை ஏற்றுக்கொள்ளணும். மூன்றாவது, அவரிடத்துல கற்றுக்கொள்ளணும். இந்த 3 காரியங்கள் நம்மிடம் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் ஒரு சாட்சியை கேட்டேன். ஒருவர் தற்கொலைக்கு நேராக தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, என் ஆத்துமால ஒரு விடுதலை இல்லாம அமைதி இல்லாம இருக்குன்னு சொல்லி ஒரு ரோட்டு வழியாய் அவர் சென்று கொண்டிருந்தாராம். ஒரு கோட்டை சுவர்ல வசனம் எழுதப்பட்டிருந்ததாம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி, அதோடு சேர்ந்து பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்ற வார்த்தையும் எழுதப்பட்டிருந்ததாம். இவர் யோசித்தாராம், அந்த நபர் யார் சொல்லி பக்கத்துல இருக்கிற சபைக்கு சென்று அந்த நபர் யார் என்று சொல்லி விசாரித்தாராம். அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்று சொல்லி, அவர்கிட்ட வந்தா எனக்கு நிம்மதி கிடைக்குமா, மன ஆறுதல் கிடைக்குமா கேட்ட பொழுது அந்த போதகர் எல்லாத்தையும் சொல்லி அவர் ரட்சிப்பின் பாதையில நடத்திருக்கிறார். ஒவ்வொரு வாரமும் சபைக்கு செல்ல ஆரம்பித்தார். தன்னுடைய வாழ்க்கையை இந்த வேதத்துக்கு ஒப்பு கொடுத்தார், கீழ்ப்படிய ஆரம்பித்தார். இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட சத்தியங்களை அந்த போதகர் எடுத்து உரைக்கும் போது ஒவ்வொரு வசனத்துக்கும் தன்னை அர்ப்பணித்து ஜீவித்தார். அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய மனமகிழ்ச்சி, எல்லா துக்கமும் போனது, வருத்தங்கள் போனது, பாரங்கள் போனது, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக்கொள்வ நம்பிக்கை வந்தது.
கடைசியாக அவர் தன்னுடைய ஊழிய செய்கிற அளவுக்கு கர்த்தர் அவரை மாற்றினார். அவர் தன்னுடைய சாட்சியில் இப்படி சொன்னார், என்னுடைய வாழ்க்கையில நானும் பாரத்தோடு தான் இருந்தேன், வசனத்தை பார்த்து மனம் திரும்பினேன் என்று சொல்லி. அந்த நாட்களில் இருந்த விசுவாச மக்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டால் தன்னுடைய வீட்டில் இருக்கிற கோட்டை சுவர்ல வசனம் எழுதுவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை, அப்படிப்பட்ட மக்கள் இல்லை. நம்ம வீடுகள்ல கோட்டைச்சுவர் இருக்குன்னா இயேசு கிறிஸ்துவுடைய வசனத்தை ரெண்டு வசனத்தை எழுதி போடுங்க. அந்த வசனத்தை பார்த்து அநேகர் ரட்சிக்கப்படுவாங்க. அந்த வசனம் அநேகருக்கு ஊழியம் செய்யும். எனவே நீ உங்க வாழ்க்கையில யாராவது ரட்சிக்கப்படாமல் இருந்தால், ரட்சிக்கப்பட்டு மன நிம்மதி இல்லாமல் இருந்தால், நீங்கள் ஆண்டவருடைய வேதத்துக்கு கீழ்ப்படியுங்கள், அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரிடம் கற்றுக்கொள்ளுங்கள். உங்க ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில என்ன பாரத்தோடு இருப்பீங்க, உங்க பாரத்தெல்லாம் அவர் மேல வைத்து விடுங்க. உங்க கவலைகள்லாம் அவர் மேல வைத்து விட்டார். அவர் உங்களை ஆதரிக்கிற நல்ல தகப்பனா இருக்கிறார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் பாரம் என் வருத்தம் எல்லாம் மாறட்டும். ஒருவேளை பாவத்து நிமித்தம் வந்திருக்கலாம், சாபத்து நிமித்தம் வந்திருக்கலாம், ஒருவேளை கீழ்ப்படியாமனால வந்திருக்கலாம், ஏதோ ஒரு சூழல் நிமித்தம் அந்த பாரம் உங்களை அமிழ்த்தி கொண்டு இருக்கலாம். ஏன் வாழ்கிறாய், ஏன் உயிரோடு கூட இருக்கிறாய், உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்காதுன்னு சொல்லி ஒரு சத்தம் நமக்கு நேராய் வரலாம். ஆனால் இன்றைக்கு அதற்கு மாறாய் ஒரு சத்தம் வருகிறது. உங்க பாரத்தை எல்லாம் அவர் மேல வச்சிருங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார், உங்க ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் தருவார். அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய சுமையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது மெதுவாகத்தான் இருக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி இன்றைக்கும் பல பிரச்சனைகளோடு வருத்தங்களோடு பாரம் சுமந்து இருக்கிற மக்கள் உம்மிடம் வருவார்களாக என்று ஜெபிக்கிறேன். கற்றுக்கொள்ளட்டும், கீழ்ப்படியட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். சரீர ரீதியாய் பலவீனப்பட்ட மக்களுக்கு, மன ரீதியாக பலவீனப்பட்ட மக்களுக்கு கர்த்தர் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறார் ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில சஞ்சலம் சந்தோஷமாய் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இன்னும் அநேக பிறந்த நாளை பார்க்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்ற வார்த்தை நிறைவேறட்டும் ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் அடைக்கலமா இருங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.